இவர் எழுத்து ஒவ்வொன்றும் தூய முத்துக்களை போன்றது. அந்த தூய முத்தூர் காரரை எங்கள் கோயமுத்தூர் கொத்தவரை பேச அழைக்கிறோம்.
மிக சிறிய கூட்டம், ஆனால் சீரிய கூட்டம். எத்தனையோ கூட்டங்களிலே நான் பேசியிருக்கிறேன். 1000 பேர் அடங்கிய ஒரு மண்டபத்திலும் பேசியிருக்கிறேன். சில விழாக்களிலும் பேசியிருக்கிறேன். கல்லூரி விழாக்களிலும் பேசியிருக்கிறேன். முதியோர் இல்லங்களிலும் பேசியிருக்கிறேன். அங்கேயெல்லாம் கிடைக்காத ஒரு மகிழ்ச்சியான ஒரு உணர்வு இங்கே எனக்கு கிடைக்கிறது என்றால், இங்கே எல்லோரும் எலைட் ஆடியன்ஸ் மட்டுமல்ல, எல்லோருமே சேவை மனப்பான்மை, நான் முந்தி நீ முந்தி என்று ஒவ்வொருவரும் முந்தி கொண்டு வந்து உதவிகள் செய்வதை பார்க்கும் பொழுது இங்கே ஹாப்பி ஹார்மோன்ஸ் ஏராளமாக சுரந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே ஒவ்வொரு முகத்திலும் அவ்வளவு செழிப்பாக இருக்கிறீர்கள். நான் இதை ஏதோ உங்களுக்காக நான் சொல்லவில்லை. இங்கே வந்திருக்கின்ற அத்தனை பேர் முகங்களிலும் ஏதோ ஒரு ஒளி இருக்கின்றது. காரணம், எல்லோருக்குமே சேவை மனப்பான்மை இருக்கிறது. பஞ்சாபிகேசன் அவர்கள் பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். வந்தபோது அவர் இப்படியெல்லாம் பேசுவார் நினைக்கவில்லை. அவரிடம் ஒரு நல்ல குரல் வளம் இருக்கிறது. எப்படி பேச வேண்டும் என்ற அந்த ஒரு வழியும் தெரிந்திருக்கிறது அவருக்கு. பாட்டோடு நமக்கு ஒரு நல்ல உரையை கொடுத்தார். அந்த வகையிலே அவருக்கு என்னுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அடுத்து இந்த விழாவிற்கு கதாநாயகனாக இருப்பவர் எல்லோரும் நான் என்று சொல்வார்கள், அது நான் அல்ல, NC Mohandas தான். ஏனென்றால் எனக்கு அவர் முதன் முதலிலே 1987ஆம் ஆண்டு ஒப்பணக்கார வீதியிலே நான் குடியிருந்த பொழுது என்னை தேடி வந்திருக்கிறார். அப்பொழுது நான் வீட்டிலே இல்லை. மாலை 6:30 மணிக்கு அளவிலே வீட்டுக்கு வந்தார். என்னுடைய மனைவி வந்து அவர் ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்காரு, நீங்கள் நாளைக்கு வாங்கன்னு சொல்லி, இல்லைன்னா இன்றைக்கே பார்க்கணும், அவருக்கு இந்த நிகழ்ச்சி மறந்துருக்குமா என்று தெரியாது, எனக்கு அது மனதிலே இருக்கிறது. நான் ஏன் இதை சொல்ல வருகிறேன் என்றால் ஒரு விஷயம் இருக்கிறது. இல்லைங்க, நான் பார்க்கணும் அவரை, அதுக்காக தான் நான் வந்திருக்கேன், நான் ரொம்ப வெக்ஸாகி வந்திருக்கேன், மனதளவில் காயப்பட்டு வந்திருக்கேன், அதனால் ராஜேஷ்குமாரை பார்த்துட்டு தான் நான் போவேன். இல்லைங்க, அவர் கல்யாணத்துக்கு போயிருக்காரு. எங்கே போயிருக்காரு, எந்த மண்டபம்னு கேட்டார் அவர். என்னுடைய மிஸ்ஸஸ் சொன்னாங்க, தெரியல, எனக்கு எதுவுமோ தெரியல, ஒரு 4-5 கல்யாணம் இருக்கும், எங்கே போயிருக்கான்னு தெரியாது எனக்கு. இல்லை, பக்கத்தில் எந்த மண்டபமாக தான் இருக்கா இங்கே கேட்டார். பக்கத்தில் 4-5 மண்டபம் இருக்குது, அந்த தெருவில் ஒரு மண்டபம் இருக்குது, இந்த தெரு மண்டபம் இருக்குது, ஒரு 5-6 மண்டபம் இருக்குன்னு சொல்லி. சரி, நான் போய் பார்த்துட்டு வர்றேன்னு சொல்லி அவர் ஒவ்வொரு மண்டபமாய் போய் என்னை தேடி இருக்கிறார். ஒவ்வொரு மண்டபத்துக்கும் போய்விட்டு வந்து அங்கே அவர் இல்லை, வேற எங்காவது உங்களுக்கு தெரியுமா, வேற ஏதாவது மண்டபம் இருக்கா என்று 6:30 மணியிலிருந்து நான் வரும் வரை 8:30 மணி வரை கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அத்தனை மண்டபங்களுக்கும் போய் என்னை தேடிவிட்டு 8:30 மணிக்கு மேல் என்னை வந்து சந்தித்தார். எவ்வளவு ஒரு ஆர்வம் இருந்தால், அன்பு இருந்தால் என்னை பார்த்தே தீர வேண்டும் என்ற நோக்கத்தோடு கல்யாண மண்டபங்களுக்கு சென்று வந்திருக்கிறார் என்பதை அறிந்த காலம் தொட்டு அவர் மீது எனக்கு ஒரு ஈர்ப்பு உண்டாகிக்கொண்டே இருந்தது. அதற்கேற்ப அவருடைய நடவடிக்கைகளும் இருந்தது. நான் என்னை பற்றி அவர் சொல்லியிருக்கிறார், நான் ஏதோ அவருக்கு உதவி செய்தேன் என்று. அது உதவி அல்ல, அவரிடம் எழுத்து திறமை இருந்தது. என்னிடம் வந்து குடைப்பட்டு கொண்டார். சார், எனக்கு எங்கேயுமே வந்து யாருமே என்கரேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்க, நான் யார்கிட்ட போகிறது, எனக்கு வந்து எல்லா திறமையும் இருக்குது. அப்பொழுது நான் சொன்னேன், அந்துமணிக்கிட்ட போங்க, எனக்கு அவர்தான் வந்து ஒரு வழிகாட்டினார், அதனால் நீங்கள் அங்கே போங்க என்று சொன்னேன். போனார். இன்றைக்கு அவர் ஒரு மிகப்பெரிய எழுத்தாளராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அதை விட அவர் ஃப்ரண்ட் லைன், வெளிநாட்டிலே இருந்தாலும் சரி, அது சென்னையிலே இருந்தாலும் சரி, எங்கே நீங்கள் தூக்கி போட்டாலும் சரி, உதவி கொண்டே இருப்பதுதான் என்னுடைய குணம் என்று கொண்டிருக்கிறார். அவரைத்தான் நாம் எல்லோரும் பாராட்டி கொண்டிருக்க வேண்டுமே தவிர, நான் ஒரு எழுத்தாளன், எல்லோருக்கும் தெரிந்த ஒரு எழுத்தாளன், அந்த வகையிலே தான் நான் இங்கே வந்து கலந்திருக்கின்றேன். இந்த முழு பாராட்டுக்களும் அவருக்குத்தான் போய் சேர வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
மனிதாபிமானம் எல்லோருக்கும் இருக்கிறதா இந்த காலத்தில் என்று கேட்டால் இல்லை என்று தான் சொல்லுவார்கள். சில பேர் அவன் மனிதனா என்று கேட்பார்கள். ஆனால் நம் நாட்டிலே மழை பெய்து கொண்டிருக்கிறது, அதற்கு காரணம் சில நல்லவர்களும் இருக்கிறார்கள். என்னுடைய முகநூல் பக்கங்களிலே பார்த்தீர்கள் என்றால் நான் இந்த மாதிரி விஷயங்களை கூர்ந்து கவனித்து அதை பதிவு செய்வேன். ஒரு போன வருஷம் நான் நினைக்கிறேன், நான் காரில் போயிட்டு இருந்த போது எனக்கு ஒரு செல்போன் அழைப்பு வந்தது. ஒரு மதிய நேரம். உடனே காரை வந்து ஓரம் கட்டி நிறுத்திட்டு நான் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தேன். அப்போ பக்கத்தில் வந்து ஒரு இளநீர் கடையில் ஒரு அம்மா, இளநீர், அவங்களுக்கு 60 வயசுக்கு மேலே இருக்கும். அவங்க வந்து ஒரு இளநீர் எடுத்து ரொம்ப லாவகமாக வெட்டி சீவிட்டு இருக்காங்க. நான் ஃபோனில் பேசிகிட்டே பார்த்துட்டு இருந்தேன். அப்போ ஒருத்தர் வந்தார், ஒரே இளைஞன் வந்தான். அம்மா இளநீ எவ்வளோங்க அப்படின்னு கேட்டான். 60 ரூபா தம்பி. நேற்றுக்கு 50 ரூபா சொன்னீங்க, இன்றைக்கி 60 ரூபா சொல்கிறீங்க. என்ன எல்லாம் விலை கூடி போச்சு தம்பி, கொண்டு வர்ற கூலி அந்த கூலி எல்லாம் சேர்த்தா 60 ரூபா, 50 ரூபா கொடுங்கன்னு. கட்டுப்படி ஆகாது, எங்கே 50 ரூபா கிடைக்கும் அங்கே போய் வாங்கிக்கோங்க. அந்த அம்மாவோட கடுமையான பேச்சு நான் பார்த்து கொண்டே இருந்தேன். அவர் வேறு வழி இல்லாமல் சரி ஒன்று வெட்டுங்கம்மா என்று சொன்னார். உடனே அந்த அம்மா வந்து ஒரு இளநீ வெட்டினாங்க. அவர் என்ன செய்தார், அவர் கொண்டு வந்த ஒரு கண்ணாடி ஜாடி போன்ற ஒரு பாட்டிலை எடுத்தார். அதன் மேல் ஒரு துணியை கவிழ்த்தார். இதில் ஊற்றுங்க என்று கேட்டார். அந்த அம்மா கேட்டாங்க, எதுக்கு இது ஒன்றும் நீங்கள் வடிகட்ட வேண்டியதில்லை, சுத்தமான தண்ணி தான். அது இல்லைம்மா, இதில் இருக்க நார், அந்த இளநீர் நார் எல்லாம் உள்ளே போயிடும். என்னுடைய அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு மூக்கு வழியாக தான் வந்து இளநீர், உணவு, ரசம் கரைச்சி ஊற்றுறது எல்லாமே வாய் வழியாக சாப்பிட முடியாது. டாக்டர் வந்து இளநீ வந்து கொடுக்க சொன்னாங்க, அதுக்கு தான் நான் வாங்க வந்தேன் அப்படின்னு. ஓ அப்படியா தம்பி, அப்படின்னா சரி என்று சொல்லிவிட்டு அந்த இளநீயை ஊற்றுனாங்க. ஊற்றிவிட்டு அடுத்து ஒரு இளநியை வெட்டினாங்க. ஆமாம் ஒன்று போதும் என்று சொன்னார். தம்பி அது உன்னோடது, இது என்னோடது என்று சொன்னார். அந்த இளநீ வெட்டி இளநீர் ஊற்றினார். 60 ரூபாய்க்கு கேட்டு 60 ரூபாய் விலை சொன்னாங்க அந்த அம்மா. இவர் 50 ரூபாய் கேட்டார். கொடுக்க மாட்டேன் என்று சொன்ன அந்த தாய் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஒரு உள்ள யாரும் தெரியாது, அந்த அவங்களுக்காக தம்பி உங்கள் அம்மாவுக்கு நல்லாயிடும், இது என்னோட சார்பாக நான் இளநீர் தர்றேன், கொண்டு போய் ஊற்றுங்க என்று சொன்னார். இதுதான் மனிதாபிமானம். யாரென்றே தெரியாதவர்கள். நான் பார்த்து கொண்டிருந்தேன். எங்கே இருக்கிறது? எல்லோரிடம் இருக்கிறது. ஆனால் அது சரியான நேரத்தில் அது வெளிப்படுகிறது. அதை நான் பார்த்துவிட்டு நான் முகநூலிலே போட்டேன். அதை விட இன்னொரு அதிசயம், இதை முகநூலில் போட வேண்டும் என்றால் அந்த அம்மாவை போட்டோ எடுக்கணும்.
அதுக்காக போய் அம்மா நான் உங்களை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் இந்த இளநியோட, நான் உங்களை பற்றி நான் ஃபேஸ்புக்கில் போட போகிறேன். அது என்ன தம்பின்னு கேட்டாங்க. இல்லை எல்லாருமே பார்ப்பாங்க இதை, அப்போது வந்து எல்லாருக்கும் அந்த குணம் வரணுங்கிறதுக்காக நான் போடுறேன், அந்த மனிதாபிமானம் வரணும்னு போடுறேன்னு. அதெல்லாம் வேண்டாம் தம்பி, அதெல்லாம் வேண்டாங்க ஐயா, என்ன அதெல்லாம் வேண்டாங்க ஐயா, என் புருஷனுக்கு வந்து எனக்கு ஃபோட்டோ யாராவது பிடித்தா பிடிக்காது, எனக்கு இதெல்லாம் வேண்டாங்க ஐயா. அவங்களுக்கு வந்து நான் என்னால் முடிஞ்சதை கொடுத்தேன், அவ்வளோதான், இதுக்கு போய் எதுக்கு பெரிய விஷயமா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சர்வசாதாரணமாக சொன்னாங்க. இதுதான் வந்து அந்த மனிதாபிமானம், மனித குணம். இன்றைக்கு நாம் எல்லோருமே எல்லோரும் என்ன என்ன உதவி வேண்டும் என்று கேட்டு கேட்டு நாம் செய்வதை விட கேட்காமல் செய்வது தான் ஒரு அரிய குணம். அந்த அரிய குணம் NC Mohandas அவரிடம் இருக்கிறது. அவரை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு 5 பேர் சேவை ரத்னா விருதுகள் வாங்க வந்திருக்கிறார்கள். அம்மா அப்பா காலில் தவிர யார் காலையும் விழாதீங்க. நான் சொல்கிறேன், அம்மா அப்பா தான் நமக்கு தெய்வம். என்ன, நான் வந்து சீனியர், அவரோட சீனியர், அதனால என்னுடைய பிளஸ்ஸிங்ஸ் அவருக்கு எப்பவுமே உண்டு.
எல்லா விதத்துலையும் சீனியர்.
எல்லா விதத்திலும் சீனியர்னு சொல்லிட்டார் அவர். அதே மாதிரி ஆனால் அம்மா அப்பா காலில் விழுகிறது தான் வந்து உண்மையான இது. இருந்தாலும் அவருக்கு என்னுடைய பிளஸ்ஸிங்ஸ் நான் சொல்கிறேன். என்ன சொல்ல வந்து நான் மறந்துட்டேன், நீ காலில் விழுந்த உடனே. அந்த அம்மா கிட்ட கேட்டேன், அந்த அம்மா வந்து சொன்னாங்க. நான் வந்து அந்த பதிவை வந்து முகநூலில் போட்டேன். இது மாதிரி வந்து பார்த்தேன் சொன்னேன். நீங்கள் நம்ப மாட்டீர்கள், 1 மணி நேரத்தில் 2000 லைக்ஸ்கள் போயிட்டு, 2000, 1 மணி நேரத்தில் 2000 லைக்ஸு, 620க்கு மேலே கமெண்ட்ஸு, ஷேரிங் பார்த்தீங்கன்னா அது 1K. எனக்கு பார்த்து ஆச்சரியமாக இருந்தது. உங்களுக்கு முகநூலிலே ஒரு கணக்கு இருக்கிறது, ஒரு 1000 பேர் பார்த்தார், 1,00,000 பேர் பார்த்ததாக அர்த்தம். ஏனென்றால் மார்க்ஸ் வந்து அது மாதிரி பண்ணி வச்சிருக்கார். அவர் வந்து 1,00,000 பேர் பார்த்தா ஃபில்டர் பண்ணி தான் விடுவார். அவர் ஃபில்டர் பண்ணி விடுவார். 100 பேர் பார்த்தா 1000 பேர் பார்த்த மாதிரி அர்த்தம். எனக்கு 1 மணி நேரத்தில் வந்தது. அடுத்த நாள் பார்த்தால் 10K போகிறது. அதாவது மக்கள் வந்து அதை விரும்புகிறார்கள். வெறும் சினிமா செய்திகளை மட்டும் நான் சினிமா செய்திகளும் சரி அரசியல் செய்தி எனக்கு அங்கே இடம் கிடையாது. முகநூல் என்பது ஒரு அற்புதமான ஒரு தளம். அந்த தளத்தை பற்றி மற்றவர்கள் எல்லாம் வந்து கேலி பேசுகிறார்கள், இது தேவையா என்று கேட்கிறார்கள். உண்மையிலேயே வந்து விஞ்ஞானம் கொடுத்த ஒரு வரம் வந்து முகநூல். என்னுடைய பழைய வாசகர்கள் எல்லாம், நம்முடைய வாசகர் சார் சம்பத் அவர்கள், குவைத் சம்பத் அவர்கள் என்னுடைய வாசகர். அவர் என்னுடைய பார்த்தீங்கன்னா என்னுடைய முகநூல் நண்பர். ஒரு வாசகரை வந்து ஒரு முகநூல் நண்பராக மாறுவது எப்படி முடியும்? நீங்கள் நம்ப மாட்டீர்கள். 3 நாட்களுக்கு முன்பு ஜெயகிருஷ்ணன் என்கிற ஒரு வாசகர் என்னுடைய இமெயிலுக்கு வந்து ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருந்தார். அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. அவர் போட்டு வந்தது, ராஜேஷ்குமார் ஐயா அவர்களுக்கு வணக்கம், என் பேர் ஜெயகிருஷ்ணன், நான் பொள்ளாச்சியை சேர்ந்தவன். நான் இன்றைக்கு வந்து ஒரு பிரபலமான ஒரு ஐடி கம்பெனியில் வந்து நான் வந்து ஹெட்டாக இருக்கேன். எனக்கு கீழே 2000 பேர் வேலை செய்கிறார்கள். எனக்கு கீழே இருப்பவர்கள் ஐஐடி படித்தவர்கள், ஐபிஎம் படித்தவர்கள், என்னை விட அதிகமாக படித்தவர்கள், ரேங்க் ஹோல்டர்ஸ் எல்லோரும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லோரும் எனக்கு கீழே படித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் ஒரு சுமாரான மாணவன் தான். பொள்ளாச்சியிலே சுமாரான மாணவன். இன்றைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிற காரணம் என்னவென்றால் உங்களுடைய நாவல்கள். உங்களுடைய நாவல்களை படித்து அந்த நாவலில் சொல்லப்பட்டிருந்த விஷயங்களை கேட்டு உங்கள் நாவல்கள் விவேக் என்கிற கேரக்டரை பார்த்து அந்த கேரக்டர் வந்து எடுக்கக்கூடிய முடிவுகள், வில்லத்தனங்களுக்கு எதிராக அவர் செயல்படும் அந்த திறமை, இவைகளெல்லாம் என்னுடைய மனதிலே வாங்கி கொண்டு நான் என்னுடைய வாழ்க்கையை அது போலவே நான் அமைத்தேன், வெற்றி பெற்றேன். இன்றைக்கு மிகப்பெரிய பதவியிலே இருக்கின்றேன். ஒரு சாதாரண குடும்பத்திலே பிறந்த என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த உங்களுக்கு என்னுடைய பாராட்டுதல்கள், வாழ்த்துக்கள் என்று சொல்லி என்னுடைய இமெயிலுக்கு வந்த லெட்டர் இது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய விருதாக நான் நினைக்கின்றேன். பல பேர் சொல்லுகிறார்கள், சாகித்ய அகாடமி உங்களுக்கு கிடைக்கவில்லையா, ஞானபீட விருது கிடைக்கவில்லையா, அந்த விருது கிடைக்கவில்லையா, பத்மஸ்ரீ கிடைக்கவில்லையா அப்படின்னு எல்லாம் அங்காய்ப்பவர்கள் உண்டு. ஆனால் இந்த ஒரு லெட்டருக்கு இணையாகாது எந்த விருதும். இதுதான் எனக்கு வேண்டும். அதே போல இப்படி ஒரு விழாவிற்கு எல்லோருமே சேவை மனப்பான்மை கொண்ட உங்களுக்கு மத்தியில் என்னை கொண்டு வந்து உட்கார வைத்து என் மூலமாக பேச வைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? எனக்கு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பை எனக்கு NC Mohandas அவர்கள் எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நான் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல சேவை செய்பவர்களை பாராட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு 5 பேர்களை பாராட்டியிருக்கிறார்கள். அவர்களில் எனக்கு மிகவும் தெரிந்தவர் திரு லேனா அவர்கள். மற்றவர்களை இப்பொழுதுதான் நான் பார்க்கிறேன். லேனா அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் அதற்கு தனி ஒரு கூட்டமே போட வேண்டும். இதுபோல ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கையிலே திருப்பு முனையாக அமைந்தது 1980ஆம் வருடம் கல்கண்டு இதழிலே நான் எழுதிய 7வது டெஸ்ட் டியூப் என்ற தொடர்கதை. முதல் தொடர்கதை 1980 தீபாவளி என்று வந்த கதை. அந்த கதை என்னை புகழின் உச்சியிலே கொண்டு போய் நிறுத்தியது. அதற்கு காரணம் அன்றைக்கு கல்கண்டு இதழ் 2.5 லட்சம் காப்பி, 2 லட்சம் பிரதிகள் விற்ற பொழுது. அந்த காலத்திலே கல்கண்டு 2.5 லட்சம், குமுதம் 6 லட்சம், மாலைமதி 1 லட்சம் என்ற எண்ணத்தை போய்கொண்டிருந்தது. 1980 ஆகஸ்ட் மாதம் மாலைமதி வந்தது. அதற்கு பிறகு 1980 அக்டோபர் மாதம் தீபாவளி, அதிலே என்னுடைய தொடர்கதை வந்தது. ஒரே வருடத்திலே ஒரு முதல் நாவல், முதல் தொடர்கதை. அந்த முதல் நாவல் மூலியமாக எனக்கு கல்கண்டிலே இடம் கிடைத்தது. அமரர் தமிழ்வாணன் அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியும். மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட்ஸ், அட்டை டு அட்டை அவர்தான். அது ஒரு கோட்டை. அந்த கல்கண்டு கோட்டையிலே அவருக்கு சிம்மாசனம் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த சிம்மாசனத்தில் வேறு யாரும் உட்கார முடியாது. அவருடைய மகனான திரு லேனா தமிழ்வாணன் அவர்களாலே உட்கார முடியவில்லை. ஆனால் SAP sir அவர்கள் கல்கண்டிலே அடுத்தது தொடர்கதை யார் எழுத வேண்டும் என்பதை முடிவு செய்த பொழுது அவர் சொன்ன பெயர் ராஜேஷ்குமார். அவர் சொன்னார், இது யார் சொன்னது என்றால் பாலு அவர்கள் சொன்னார்கள். பாலு அவர்களிடம் சொன்னார் SAP அவர்கள், கோயம்புத்தூர் இருக்கிற ராஜேஷ்குமாரை வர சொல்லி. அவர் தான் வந்து திரு தமிழ்வாணனுக்கு அவர்களுக்கு சமமாக அல்ல, ஓரளவுக்கு அவரால் எழுத முடியும் என்று நினைக்கிறேன். என்றால் அவர் மாலைமதியை எழுதிய வாடகைக்கு ஒரு உயிர் வந்து கிரைம் கதை. அந்த கிரைம் கதையிலே அவர் ஒரு விஞ்ஞானத்தை புகுத்தி வெகு சிறப்பாக எழுதியிருந்தார். அவர் வந்து இந்த கதையை எழுத முடியும் நினைக்கின்றேன் என்று சொன்னார். வாய்ப்பு கிடைத்தது. நான் குமுதம் அளவிற்கு சென்றேன். SAP சாரை பார்த்து கொண்டிருந்த பொழுது ஒரு உருவம் ஜன்னல் வழியாக எட்டி எட்டி குதித்து பார்த்து கொண்டிருந்தது. யார் இப்படி குதித்து குதித்து பார்த்து கொண்டிருப்பது என்று தெரியவில்லை எனக்கு. பிறகு அவர் SAP சாரை பார்த்து முடித்து விட்டு வெளியே வந்தபோது லேனா அவர்கள் என்னை கையை பிடித்து கொண்டார். வாங்க சார், உள்ள உட்காந்து பேசலாம்னு சொன்னார். அப்போ நான் கேட்டேன், யாருங்க குதிச்சு குதிச்சு பார்த்ததுன்னு? அது நான் தான் சொன்னார் அவர். ஏன்னு கேட்டேன். இல்லை, எனக்கு ஆர்வம் தாங்க முடியல, ஆசிரியரோட ரூமில் யாரும் போக முடியாது, அவ்வளோ சீக்கிரத்தில் போக முடியாது. ஏன்னா அவர் யாரையும் பார்க்க விரும்ப மாட்டார். அவருக்கு பிடித்தமானவர்களாக இருந்தால் மட்டுமே அங்கே அனுமதி உண்டு.
இங்கே ஒருத்தர் உட்கார்ந்து பேசிக்கொண்டு இவ்வளவு நேரம் பேசிக்கொண்டு இப்போ யார் என்பதை என்னால் சஸ்பென்ஸ் தாங்க முடியலை. எட்டி பார்த்தால் தெரியல, அதனால குதிச்சு குதிச்சு பார்த்தேன் என்று சொன்னார். அந்த இன்னும் அவருக்கு ஞாபகம் இருக்கிறதோ இல்லையோ, எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. அந்த வினாடியிலிருந்து என் மனதில் உயர்ந்து விட்டார். அதை விட அவர் மிகச் செய்த ஒரு பெரிய காரியம், அன்றைக்கு நான் உட்கார்ந்து அவரிடம் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக பேசிக்கொண்டிருந்தேன். பேசிவிட்டு நான் எழுந்து, சரிங்க நான் புறப்படுறேன், நான் இனி ரூமுக்கு போய் ரூமை காலி பண்ணிட்டு நான் போகிறதுக்கு சரியாக இருக்கும், நான் கிளம்புறேன்னு ஒன்று அந்த டேபிள் மேலே இருக்கக்கூடிய ஒரு போர்டு திருப்பி வச்சார். அந்த போர்டில் என்ன எழுதுன்னு தெரியுமா? அறிவு பலகையில் எனக்கு வேலை இருக்கிறது உங்களுக்கு என்று கேட்டு ஒரு கேள்விக்குறி. அதாவது அது என் கண்ணிலே பட்டுவிடக்கூடாது என்று திருப்பி வைத்துக் கொண்டார். மற்றவர்களுக்கு அந்த போர்டு, மற்றவர்களுக்கு அதை பார்க்கும்படியாக வைத்திருப்பார் போல் இருக்கிறது. ஆனால் நான் வந்தவுடனே அதை திருப்பி வைத்துக் கொண்டார். நான் கிளம்புகிறேன் என்று சொன்ன பிறகு அதை திருப்பி வைத்தார். இந்த அரிய பண்பு, அதாவது என்னுடைய மனம் நோகக்கூடாது என்று, ஹர்ட் செய்யக்கூடாது என்று அந்த நினைக்கிறது அந்த நல்ல உள்ளம். அப்போதே நினைத்து கொண்டு வந்தேன். எனக்கு கிடைத்த மிகச்சிறந்த நண்பர்களில் திரு லேனாவும் அவர்கள். இந்த லேனா அவர்கள் இன்றைக்கு எனக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்திருக்கிறார். 1980லேயும் நான் குமுதத்திற்கு தொடர்கதை எழுதினேன். இந்த 2025லும் இப்போது தொடர்கதை ஆரம்பித்திருக்கின்றேன். இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? 1969லே முதல் சிறுகதை, 2000 சிறுகதை எழுதிய பிறகு 2025 தீபாவளி மலரிலும் குமுதத்திலும் என்னுடைய சிறுகதை நான் ஸ்டாப்பாக எழுதி கொண்டிருக்கின்ற ஒரு பெருமையை கொடுத்த இந்த இறையருளுக்கு நன்றி செலுத்தி, உங்களுக்கெல்லாம் எவ்வளோ சந்தேகங்கள் இருக்கும், அதை தெளிவுபடுத்த நான் காத்திருக்கின்றேன். இனி மற்ற நிகழ்ச்சிகள் தொடரும். நன்றி, வணக்கம்.